நான் உங்கள் அண்ணபூர் ராஜ்குமார் லேடிஸ் பவுண்டர் அண்ட் சோ இன்னைக்கு பெண்கள் யூஸ் விழிப்புணர்வு நான் இந்த நார்மல் நாப்கின் உள்ள வித்தியாசத்தை என்னோட வேற வீடியோல உங்களுக்கு சென்ட் பண்ணிருக்கேன் இதை தாண்டி சில விஷயங்களை வந்து பகிரங்க தகவல்களும் உங்களுக்கு தரணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக ரெக்கார்ட் பண்றேன்

இன்ஃபிராடே யூஸ் பண்ண வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸா வச்சிருக்குது நாலமிலா சொருப்பிகளை வந்து தூண்டவும் செய்யுது இந்த நாப்கின்ஸில் வந்து பல விஷயங்கள் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலா என்ன நினைக்கிறோம் டீனேஜ் குழந்தைகளுக்கும் ஒரு நார்மல் ஒர்க்கிங் லேடிஸ்க்கும் தான் நாப்கினை வந்து நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் பட் இன்னைக்கு நாற்பது வயசுக்கு மேல இருக்க பெண்களுக்கு மெனஃபாஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு அப்ப அந்த அப்ப அவங்களுக்கு மூடு விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கோபம் எதை பார்த்தாலும் அழுகை ஆத்திரம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு தான் அந்த மூடு விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க மாறிட்டே இருக்கும் ஏன் இவ இப்படி ஆனா ஏன் இப்படி திடீர்னு மாறினா அப்படின்னா வந்து நிறைய ஆண்கள் வந்து கவலைப்பட்டு இருக்க தான் அந்த மெனோபாஸ் வந்து அவங்களை பாடாப்படுத்தும் இன்னைக்கு ஒரு சர்வே குடுத்திருக்காங்க டீனேஜ் சரி சில பெண்கள் வந்து வந்து சூசைட் சூசைட் எல்லாமே பர்சன்டேஜ் அவங்க பீரியட்ஸ் தான் ஏன் அப்படின்னா அந்த அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கு அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் பண்ணி நம்மளோட அந்த மூடு விங்ஸ்ங்கறத வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முஸ்லிம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாப்கின்ஸ வந்து டிஸ்போஸ் பண்ண ரொம்ப சிரமப்படுறாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வந்து வந்து நாய் வாய் கூட நாப்கின் பள்ளியோ கரப்பானுட்டு அவங்களுக்கு அந்த சம்பிரதாயம் இருக்கு சோ அப்ப அவங்க என்ன பண்ணலாம்னா இதை ஜஸ்ட் வாஷ் அவுட் பண்ணி பிளஷ்ல வாஷ் அவுட் பண்ணி போட்டரலாம் அந்த துணிய வந்து மேலால கழுவினாலுமே எந்த கறியோ எதுவும் இருக்காது மண்ணுக்குள்ள பொதிச்சு வச்சிடலாம் சோ அப்போ இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து மெனோபாஸ் டைம் யூஸ் பண்ணலாம் அண்ட் முஸ்லீம்ஸ்க்கு இது பெனிஃபிட்டா இருக்குது இன்னொன்னு மிகப்பெரிய ஒரு வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னா இது நிறைய பேத்துக்கு குழந்தை இல்லை அப்ப குழந்தை இல்ல அப்படின்னு நாம சொல்றது என்ன காரணம் சாப்பாடு இல்லாட்டி நம்ம வந்து உடல்ல குறைபாடு அப்படின்னு நம்ம சொல்றோம் கிடையாதுங்க நீங்க யூஸ் பண்ற பிளாஸ்டிக் நாப்கின் இன்னைக்கு நம்ம உடம்புல கண்ணுல நீர் வருது அந்த நீர் வத்தி போச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க அது மாதிரி நம்ம வந்து நாக்கல எச்சி ஊடுது சோ அந்த எச்சி தான் இன்னைக்கு சாப்பாடை டைஜஸ்டே பண்ண வைக்கும் கண்ணில் இருக்க நீர் எதுக்குங்க ஒரு பாதுகாப்பு கவசம் குப்பையை தான் விழுந்தா ஒதுக்கி விட்டுரும் ஸோ இது வந்து நம்ம மொபைல எல்லாம் பார்க்கும் இன்னைக்கு கண்ணில் இருக்க நீர் வத்துதுன்னு சொல்றாங்க அதை நம்ம ஓப்பனா சொல்ல முடியும் டாக்டர்ஸ் அதுக்கு மருந்து கொடுப்பாங்க ஆனா நம்ம உடம்புல அது மாதிரி வேர்வை இந்த மாதிரி உடல் உறுப்புகளை கடவுளே வந்து நம்ம உடலை வந்து கரெக்டா வந்து டிசைன் பண்ணியிருக்காரு பட் நாம சில விஷயங்களை யூஸ் பண்ணும்போது அதுல மாற்று வழிகள் நடக்கும் போது என்ன ஆகுதுன்னா நீங்க அந்த பிளாஸ்டிக் நாப்கின்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்க பிறப்பொறுப்புலயும் ஒரு நீர் சுரப்பி இருக்கு அந்த நீர் சுரப்பி உங்க உடல் உறவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் கிடையாதுங்க நார்மலாவே அந்த ஒரு சுரப்பி இருக்கும் போதுதான் நம்மளால உடல் உறவு வச்சுக்க முடியும் இருக்க குழந்தைகளுக்கு அந்த விஷயம் தெரியாதனால அவங்க வந்து இன்னைக்கு உடல் உறவு செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்காங்க இன்டர் கோர்ஸ் சொல்ற விஷயத்தையே ரொம்ப சிரமப்படுறாங்க இந்த விஷயம் நம்ம அப்பா அம்மா கிட்டயோ மாமனார் மாமியோ யாருக்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க குழந்தை இல்ல அப்படின்னு ஜென்ரலா சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகும் ஆட்டோமேட்டிக்கா மெடிக்கல் கொண்டு போய் விட்டுருவோம் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் எவ்வளவு எறும்பு புத்து மாதிரி வளர்ந்துட்டு இருக்குது அந்த சென்டர்ல போனோன்னே என்ன சொல்லிடுவாங்க இந்த காரணமா சொல்ல மாட்டாங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஐவிஎஃப் பேபின்னு சொல்லுவாங்க நம்ம பெண்களுக்கு நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அந்த தொடையில ஊசி போட்டு தாங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க அந்த ஊசி போட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா தொடை வந்து அவளவு வீங்கிரோ அவங்களால நடக்க முடியாது பெட்லயே இருந்து ஒரு குழந்தைய பெத்துக்கணும் அப்படி ஒரு குழந்தை பெத்துக்கும் போது அவங்க வந்து எப்படிங்க சந்தோஷமா பெத்துக்குவாங்க இன்னைக்கு அதனாலதான் நிறைய குழந்தைங்க வந்து குறும்பு பண்றது அடம் எல்லாம் எல்லா என்னன்னா அந்த அம்மாங்கிறவங்க தாய்மைங்கிறது வந்து இன்பமா சந்தோஷமா இல்லாம ஒரு வேலை பலுவா நடக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களோட மூளைக்கும் அந்த குழந்தையோட மூளைக்கும் கனெக்ட் ஆகி குழந்தை வந்து ஒரு குறும்புக்கார குழந்தையாவோ இல்லாட்டி வியாதி உள்ள குழந்தையாவோ பிறக்க ஆரம்பிக்குது சோ ஒரு சாதாரண நாப்கின் யூஸ் பண்றது மூலமா இத்தனை பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு பெண்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க இது இன்னைக்கு நீங்க வந்து உங்களோட நாப்கின் ரெண்டு அல்லது மூணு சில பேர் நாலு மாத்தறேன்னு சொல்றாங்க உண்மையிலேயே அந்த நாப்கின் ஓனரே என்ன சொல்றாங்க மாத்துங்கிறாங்க அப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவ்வளவு நாப்கின மாத்துனீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க இன்னைக்கு நமக்கு அதுக்கு அதுக்கு வந்து நமக்கு சாத்தியமா கிடையாது அப்ப வேலைக்கு போறவங்க என்ன பண்றாங்க நாப்கின மாத்தாம அதுலயே உட்காந்துக்கிறாங்க

நீங்க வந்து ரெண்டு மூணு பேடை மாத்திரை மாதிரி இருக்கு அது இல்லாம அதுல ஒரிஜினல் ரத்தம் வரனால ஸ்மெல் அடிக்கும் அதுக்காக அதுல அவங்க ஒரு பர்ஃபியூம் யூஸ் பண்றாங்க பட் இது வந்து செத்து போன அணுக்களை வெளியே கொண்டு வரும்போது போது இல்ல எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காது சோ இது வந்து பெர்ஃப்யூமும் கிடையாது சோ இதுல எந்த வித ஆர்டிபிஷியலான இல்லாம இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது சர்டிஃபிகேட்டோட இருக்கிற ஒரு நாப்கின் இந்த நாப்கின இன்னைக்கு இந்த பத்து வயசு குழந்தையில இருந்து யூஸ் பண்ணும்போது வருங்கால சந்ததியினர் ஆரோக்கியமாவும் சீரும் சிறப்புமா இருப்பாங்க நம்ம வீட்டு பெண்கள் பத்து வயசுல இருந்து அம்பது வயசு வரைக்கும் தயவு செஞ்சு இந்த நாப்கினை வாங்கி கொடுத்து நம்ம வீட்டு பெண்களை கண்களை காப்பாக்குன்னு சொல்லி திரும்பி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்